வித்யா, வித்யா, என்ன இன்னைக்கு எப்பயும் இங்கிட்டு தான் இருப்பா, ஆளையே காணுமே. மணி வேற ஆயிடுச்சு, நமக்கும் வேலைக்கு வேற போகணும். வித்யா, ஏ வித்யா. இவ எதுக்கு நம்ம வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தா? இப்ப சட்டுன்னு கீழே குமிச்சிட்டா. ஓய் யாரடி மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்த மாதிரி குனியறவ தான் குனியற, நல்லா ஒழுங்கா குனிய வேண்டியதானே? அரை மண்டையை விட்டு போட்டு குனிஞ்சிருக்க. ஓய் எந்திரடி. என்ன என்னடி ஆள் இல்லாத நேரத்துல எதையாவது களவாண்டுட்டு போயிடலாம் நோட்டை விட்டுட்டு திரியிறியா நீ? ஆமா ஆமா, உன் வீட்ல 10 லட்சம் 20 லட்சம்னு இங்க அப்படியே காய வச்சிருக்க, நோட் அடிச்சு நான் அப்படியே களவாண்டுட்டு போறதுக்கு போவியா அங்கிட்டு? ஏடி உன் வீடு அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு இருந்து உனக்கு என்னடி இங்கிட்டு பார்வை? ஏன் இங்கிட்டு உன் வீடு மட்டும் தான் இருக்கா? ஏன் அந்த சைடுல அங்கிட்டு எல்லாம் வீடே இல்லையே? அங்கிட்டு போய் பாக்கணும், நீ அப்படி சுத்திக்கிட்டு போய் பாரு. அதை விட்டு போய் காம்பவுண்ட் எட்டி நின்னு பாத்துக்கிட்டு இருக்க. எதையாவது செஞ்சு இந்த வீட்டுக்குள்ள போட்டு என் குடும்பத்தை அழிச்சிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? ஆமா ஆமா, இவ பெரிய இவள அழிக்கிறாங்க. தனியா வேற ஒருத்தர் வந்து அழிக்கணுமா? ஏன் நீயே உன் தலைய மண்ணள்ளி போட்டு அழிச்சுக்கிறது பத்தாதா? இங்க பாரு, என்கிட்ட வாய் கொடுத்துன்னு வச்சுக்க, அப்புறம் வாய் இருக்காது பாத்து. ஆமா, மனுஷியா இருந்தா வாயை போய் கொடுத்து பேசலாம், நீ என்ன மனுஷியா? இங்க பாருடி, தேவையில்லாம நீ என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்க. காலங்கத்துல தலைவலி பிடிச்சு தெரிஞ்சிட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா போயிரு. ஆமா வந்துட்டா இப்பதான். இவ வீட்டை தாண்டி அடுத்த வீட பார்க்கவே கூடாதான். உலகத்துல இவ மட்டும் தான் வீடு கட்டி வச்சிருக்கா, நம்மளாம் நடுத்தருவுல படுத்து கிடக்குறோம். எதுக்கு இப்ப இவ வந்தா? ஒன்னும் விளங்கலையே. போயிட்டா. இந்த வித்யா எங்கிட்டு போயிருப்பா? காலையிலேருந்து நானும் பார்க்கவும் இல்லை. இங்கிட்டு கூட்டும் போகிற சத்தமாவது கேட்கும், ஒன்றும் கேட்கல. போட்டதெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. எங்கே போயிருப்பா? எம்மாடி சொல்லுமா, நல்லா இருக்கியா? போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணல.
உங்க பையனும் என் பையனும் அங்க வந்து சேர்ந்துட்டாங்களா?
என்னம்மா இப்படி பேசுற? அவங்க இங்கே தானே இருக்காங்க, எங்கிட்டு போறாங்க?
என்கிட்ட சண்டையை போட்டுட்டு என் பையனை தூக்கிட்டு வந்திருக்காரு. இது எவ்வளவு பெரிய தப்பு.
சண்டையை போட்டு தூக்கிட்டு வந்தானா? என்னம்மா சொல்ற? பிரச்சனை வம்புன்னு எதுவும் சொல்லலையே.
ஆமா ஆமா, உங்ககிட்ட சொல்லாம தான் இருப்பாரு. உங்ககிட்ட சொல்லாம அவர் ஒரு வேலையும் செய்ய மாட்டாரு, ஒரு ஆணியை கூட நவுத்த மாட்டாரு. அப்படியாப்பட்டவரு இன்னைக்கு உங்களுக்கு தெரியாம தான் எல்லாத்தையும் பண்றாரு.
பாருடி அம்மா, நானும் பேசக்கூடாதுதாம்மா நினைக்கிறேன். என்னை பேச வச்சிடாதம்மா. எனக்கு நீங்க என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாது. நீங்க பாட்டுக்கு அங்க பொங்கலுக்கு போறேன், நீங்க இத்தனை நாள் அங்க இருந்தீங்க, ஒரு நாளும் அந்த போனை போட்டு வாங்க வைங்கன்னு ஏதாவது ஒன்று சொன்னனா சரி புள்ள ஆசைப்படுறா போய் இருக்கட்டும்னு தானம்மா சொன்னேன். எதுக்குமா என்கிட்ட சண்டைக்கு வர? நான் என்னம்மா பண்ணுனேன்?
நாங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு சும்மா நடிக்காதீங்க.
அம்மாடி, நான் என் புள்ள மேல சத்தியம் பண்ணி சொல்றேம்மா, ஒரு நாளும் நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னு ஒரு காலமும் நான் நினைச்சது கிடையாது. ஆனா நீ இப்படி போய் இருக்க, ஏதோ மனக்கசப்பு, அதெல்லாம் விடுமா.
பழசெல்லாம் மறந்துடுவோம். நீ பழையபடி வாமா, நீ வந்து நம்ம வீட்ல இருமா, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டோமா.
ம்.
என்னம்மா பிரச்சனை முதல்ல அதை சொல்லு, நான் அந்த பையன்கிட்ட பேசுறேன், சொல்லுமா.
நேற்று இங்கே ஒருத்தர் வந்தார், எனக்கு பெரியப்பா வேணும். அவரு என்னப்பா பொங்கலுக்கு வந்துட்டு இங்கே இருந்துட்டீங்க, சரி நீ வீட்டோட மாப்பிள்ளையே இங்கே இருந்துக்கங்க, எங்கள் அப்பாவும் தனியாக தானே வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அதனால அப்படின்னு சொன்னார். உடனே உங்கள் பையனுக்கு வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டாங்கன்னு பொத்துக்கிட்டு கோவம் வந்து அப்படியே பையனை தூக்கிட்டு நான் கிளம்புறேன்னு கிளம்பிட்டு வந்துட்டாரு. அதுவும் இன்னத்துக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நான் பாத்ரூம்ல இருந்து அந்த நேரத்தில் பையனை தூக்கிக்கிட்டு அவர் பாட்டுக்கு வந்திருக்காரு. இது எவ்வளோ பெரிய தப்பு.
ஆத்தாடி, என்னம்மா இப்படி சொல்ற? சத்தியமா எனக்கு இது தெரியாதடி அம்மா.
ரொம்ப நடிக்காதீங்க அத்தை, என்னால் இனிமேல் அங்கிட்டு வரவே முடியாது. ஒழுங்கு மரியாதை என் பையனை கூட்டிட்டு வந்து அவரை விட சொல்லுங்க.
அடி, அப்படியெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசிடாதம்மா, அது ரொம்ப பெரிய தப்புமா. அந்த மாதிரி சொல்லிடாத. நீயும் என் பையனும் சந்தோஷமா இருக்கணும், அதுதாம்மா என்னோட ஆசை. மற்ற குடும்பத்துல எல்லாம் mamiyar marumagal சண்டையை போட்டுக்கிட்டு இப்படிதான் கிடப்பாங்க. நம்ம வீட்டுல அந்த மாதிரி எந்த சண்டையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றேன். நாங்க இருக்கிறது உனக்கு பாரமா இருந்தா கூட சொல்லுமா, நானும் உன் மாமாவை கூட்டிக்கிட்டு எங்கிட்டாவது போயிடுறேன். ஆனா நீ அப்படியெல்லாம் பேசாதம்மா. வாமா, வந்து நீ பையன் கூட இருமா, நாங்க உனக்கு பாரமாலாம் இருக்க மாட்டோம்மா. இப்ப கூட எங்களோட செலவுக்கு கூட உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் நான் வேலைக்கு போறேன், புரிஞ்சுக்கம்மா.
தேவையில்லாத பேச்செல்லாம் நான் பேச விரும்பல. ஒழுங்கா என் பையனை கூட்டிட்டு வந்து விட சொல்லுங்க.
எம்மாடி மருமவளே.
வைக்கிறேன். பத்திரகாளி, பத்திரகாளி, இங்க பாரு. நீ பாட்டுக்கு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை வச்சு பையனுக்கு ஊத்தி விட்ட. பையன் நல்லா அடிச்சு போட்ட கணக்கா தூங்குறான் பாரு. துணியை மாத்துனதும் தெரியல, தூங்குறதும் தெரியல. இங்க பாரு பத்திரகாளி, பத்திரகாளி.
ஐயோ, இவர்கிட்ட சொன்னா அவ்வளோதான், இவர் இதையே பெரும் பிரச்சனையாக்கிடுவாரு. இவர்கிட்ட மறைக்கிறது தான் நல்லது. எதை எதை புருஷன்கிட்ட சொல்லணுமோ அதை அதை தான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது.
ஏ பத்திரகாளி, இங்க பாரு.
தூங்கிட்டானா? சரி, அப்படியே போய் தூங்க வைங்க தொட்டியில போட்டு.
ஆ ஆ சரி சரி.
சரி, நானும் வேலைக்கு போயிட்டு வந்துடவா? பையனை பார்த்துப்பீங்களா நீங்க வீட்ல இருந்து?
அட பையனும் வீட்டில் இல்லை, மருமவளும் இல்லை. நீ பாட்டுக்கு அங்கங்கன்னு போயிட்டேன்னா அப்புறம் இவன் அழுதானா நான் எப்படி இது பண்ண முடியும்?
என்ன தாத்தா தாத்தான்னு உங்க கூட இருந்துக்கிறான்ல.
என்னதான் நான் இருந்தாலும் வீட்டில் ஒரு ஆள் வேணும்ல. இரு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய்க்கலாம்.
ஆ சரிங்க. நல்லா தானே போனாங்க, அதுக்குள்ள என்ன திடீர்னு பிரச்சனைன்னு தெரியலையே. ஷோ, இந்த பையன் வேற இதையும் சொல்லாம ஒளிச்சு மறைச்சு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். முதல்ல அந்த பையன் வரட்டும், வந்தோடனே அவன்கிட்ட நான் பேசிக்கிட்டு மற்றதை பார்ப்போம். இன்னைக்கு காதலர் தினம்லாம் இவருக்கு ஞாபகம் இருக்கு, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. சரி, அவர் பங்குக்கு அவர் பூ கொடுத்துட்டாரு, நம்ம அவருக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம்? அதுதான் சரி, அதையே பண்ணுவோம். ரொம்ப நாளாக நானும் அவரை வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அவர் செருப்பு மட்டும் வாங்கின பாடே இல்லை. நம்ம அதையே வாங்கி கொடுப்போம் அவருக்கு. சாயங்காலம் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு அவருக்காக போய் சந்தையில் ஒரு செருப்பு வாங்கிட்டு வரணும்.
வித்யா எதுவும் இருக்காளா? ஒருத்தரும் இருக்க மாதிரி தெரியல, வெறிச்சோடி கிடக்குதே. ஒருவேளை ரூமுக்குள்ள எதுவும் இருப்பாளோ? ம் பத்ரகாளி அக்கா, பத்ரகாளி அக்கா, அமுதா.
என்ன வந்துட்டியா? போமா.
ஆ போவோண்டி. எங்க பத்ரகாளி அக்கா வரலையா?
உன் பேரன் வந்திருக்கான், அதனால அவங்க இன்னைக்கு வரலையாமா.
ஓ சரி சரி
சரி வா நம்ம போவோம்.
ஏண்டி என்னடி எதிர்த்த வீட்டில் யாருமே இருக்க மாதிரி தெரியல.
என்ன அங்க எட்டி பாத்தியோ?
ஆமா, என் புள்ள எதுவும் தென்படுவாளா என்ன எதுன்னு தான் எட்டி பார்த்தேன். அங்கிட்டு ஒன்றும் தெரியலடி, யாரும் இருக்க மாதிரி தெரியல.
அடி போடி, காலங்காத்தால உன் புள்ளைக்கு.
பொறுமையா பேசுடி, அவ பாம்பு காதுல இது விழுந்து அப்புறம் அது வேற பெரும் பிரச்சனை ஆயிர போகுது.
அட நீ வேற, காலங்காத்தாலே பெரும் பிரச்சனை ஆக வேண்டியதுடி. எப்படியோ ஒன்று தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்துட்டேன்.
என்னடி சொல்ற?
ஆமாம், உன் பிள்ளைக்கு தினமும் நான் ஏதாவது செஞ்சால் கொடுப்பேன்ல. இன்னைக்கு புதினா சோறு ஆக்கினேன், அதான் சரி பிள்ளைக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி நின்று பார்த்தேன். உன் மகளையே காணோம். நானும் வித்தியா வித்தியான்னு கூப்பிட்டு பார்த்தேன். கூப்பிட்டது ஏதோ அவள் காதில் விழுந்துச்சோ என்னமோ தெரியல. இந்த தங்கம் சட்டுன்னு வந்து நின்னுப்புட்டா. அவன் வந்த நேரம் நான் பாட்டுக்கு குனிய அவ என் தலையை பார்த்துப்புட்டா. உடனே சரியா அவ சண்டைக்கு வரைஞ்சு கட்டிட்டு வந்துட்டா. ஏண்டி உன் வீடு எங்கே இருக்கு, என் வீட்டை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு. அப்புறம் நான் இது இதுன்னு சொல்லி சமாளிச்சு எப்படியோடி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்துட்டேன்.
அப்ப என் பிள்ளைக்கு நீ சாப்பாடு எதுவும் கொடுக்கலையா?
ஆளை பார்த்தா தான் கொடுத்துருப்பனே, ஆளையே காணுமே.
எங்கடி போயிருப்பா இந்த நேரத்துல?
ஒருவேளை இன்னைக்கு தோட்டத்தில் எதுவும் வேலைக்கு போயிட்டாலும் என்னவோ தெரியல, நேரங்காலமா. இவகிட்ட எல்லாம் மனுஷன் வீட்டில் இருக்க முடியுமா?
ஓ சரிடி சரி, ஒரு எட்டு பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கும்னு நினச்சி தான் பார்த்தேன். இல்லைன்னு போது என்ன பண்ண முடியும்? சரி, இன்னைக்கு அந்த சாந்தாக்கா காட்டில் தான் வேலையாமா. அங்கிட்டு இருந்து அவங்க காடு பக்கம் தானே, அங்கே எதுவும் புள்ள இருந்தால் ஒரு எட்டு பார்த்துக்கிறது.
ம் அவ்வளோதான், வா போவோம். மகா வேற நமக்காக காத்துக்கிட்டு இருப்பா, அவளையும் ஒரு எட்டு கூட்டிக்கிட்டே போயிடுவோம்.
என்னக்கா நீ பாட்டுக்கு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு பின்னாடி பக்கமா எகிரி குதிச்சு வந்துட்ட. உனக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணி இருக்கிறது? உன்னையே நம்பிக்கிட்டு இருந்தா என் மாப்பிள்ளை என்ன ஆகுறது?
அடே கொஞ்சம் மட்டும் சிக்கி இருந்தா அந்த டாக்டர் இதுதான் சாக்குன்னு கொஞ்சம் தீட்டு தீட்டுன்னு தீட்டி இருப்பது. ஏற்கனவே 1 லட்சத்தை கொண்டு வந்துட்டேன். இன்னும் 2 நாள் அங்கே இருந்திருந்தான் அவ்வளோதான், 10 லட்சத்துக்கு இந்த வீட்டையே எழுதி வாங்கியிருப்பான்.
என்னக்கா உனக்கு உடம்பு நல்லா இல்லைன்னு தானே கூட்டிட்டு போனோம், என்னக்கா இப்படி பேசுற?
டேய் நல்லா இருந்த உடம்பு நிஜமாவே நல்லாலமாக்கி கூட்டிட்டு வந்துவிட்டு இதில் பேச்ச பாரு பேச்ச.
மாப்பிள்ள அதெல்லாம் ஒரு நாட்டுக்கோழி சூப்பு வச்சு குடிச்சா நல்லா போயிடும். அப்படியே மாமா, இந்த உடனே போய் வாங்கிட்டு வருவோம். அங்க வந்தா நீ செஞ்சு கொடுக்குற, இங்க வந்தா நாங்க தானே செஞ்சு கொடுக்கணும். அடியே உன் தம்பி உனக்கு பையன் அப்படி இப்படின்னு சொல்லுவ. சரி ஒரு 2000 ரூபா காசு கொடு, போய் கோழி வாங்கிட்டு வரதுக்கு.
யோ நாட்டுக்கோழி வாங்குறதுக்கு உனக்கு 2000 ரூபாயா?
ஏய் நல்லதா பார்த்து வாங்கணும்டி. ஏதோ நாட்டுக்கோழின்னா இப்படி சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கிற.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சு குடிச்சா சூப்பரா இருக்கும். அது தண்ணி மாதிரி வச்சோன்னு வச்சுக்கவே.
மூஞ்சில் எடுத்து ஊத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
என்னடி இப்படி சொல்ற?
ஓ, அவன் வேற பக்கத்தில் இருக்கான், என் வாயை கிண்டாத. ஏற்கனவே கடுப்படிச்சு போய் கிடக்குறேன்.
சபா, உனக்கு எங்கிட்ட இருந்து தான் வரும்னு தெரியல கோவம்.
முதல்ல அதை இதுன்னு சொல்லி முதல்ல அவனை அனுப்பிவிடுயா, சும்மா இருக்க வச்சுக்கிட்டு இருக்காம.
இப்பயே அனுப்பிவிட்டா 1 லட்சத்தை கொடுத்து அனுப்பிடவா?
வாயில நல்லா வரும். அந்த 1 லட்சம் பேச்சே எடுக்காத சொல்லிவிட்டேன்.
ஏண்டி அந்த 1 லட்சத்தை கொடுத்தா இன்னொரு 1 லட்சம் நம்ம கிட்ட இருக்குல்ல, அப்புறம் என்ன?
அத்தி, அந்த 1 லட்சம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும்.
என்ன மகா கிளம்பிட்டியா? போவோமா?
போவோங்கக்கா, போலாம். அது என்ன தலையில டிசம்பர் பூவா? ஆ ஆமாங்கக்கா. இந்த பூ இப்ப கிடைக்காதே. அதான்க்கா, எங்கிட்ட இருந்து கொண்டு வந்தாருன்னு தெரியல, அவர்தான் கட்டி கொண்டு வந்தாரு.
ஓஹோ, பரவாயில்ல பரவாயில்ல. உன் புருஷன் பூவெல்லாம் கட்டி கொண்டு வந்து தாரேன். என் வீட்டுல இருக்கானே ஒரு அரசன், அவன் ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல. ஒரு 4 பூவை நான் கடையில வாங்கி வச்சா கூட ஒரு 4 முடிக்கு இது தேவையான்ற. பரவாயில்ல, உன் புருஷன் உனக்காக ஒண்ணு பார்த்து பார்த்து பண்றேன்.
இப்ப கல்யாணம் ஆயிருக்கு, அப்படித்தான் இருப்பாங்க. ஏன் அந்த காலத்துல உன் புருஷன் உனக்கு அல்வா மல்லிப்பூலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்காமையா இருந்தேன்?
கொடுத்தாரு. நீ வேற கம்முனு இருடி. இன்னைக்கு காதலர் தினம் இல்லக்கா, அதான் அவரு எனக்காக சர்ப்ரைஸா பறிச்சு கொண்டு வந்தாரு.
ஆத்தியடி, காதலர் தினமா? ஐயா, அதுக்கு எதுக்கு நீ வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறவ? அது ஒன்றும் இல்லடி, ஒரு காதலர் தினத்துக்கு முன்னாடி தான் என் புருஷன் என்கிட்ட வந்து சொன்னார், நான் உன்னை விரும்புகிறேன் அமுதா, நீ மட்டும் என்னை விரும்புனீனா நாளைக்கு காதலர் தினம் பச்சை கலர் தாவணியில் போட்டுக்கிட்டு தான் வரணும்னு. உடனே நானும் நாளைக்கு அவர் சொன்னபடி பச்சை கலர் தாவணியை போட்டுக்கிட்டு வந்தேன். உடனே அவர் என்னை அப்படியே தூக்கி ஒரு சுத்து சுத்தி உடனே என்னை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் அங்க கோழிக்கறியும் பரோட்டாவும் வாங்கி கொடுத்தாரு. சாப்பிடு சாப்பிடுன்னு என்னை சாப்பிட வச்சு அழகு பார்த்தாரு. அது உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சுடி.
இப்படியெல்லாம் காதலிச்ச மனுஷனைத்தான் இன்னைக்கு இந்த வாங்க வாங்குற. அப்ப மட்டும் நீ இப்படிதானே தெரிஞ்சிருந்தா அப்பயே தப்பிச்சிருப்பான் அந்த ஆறுமுகம்.
புரி, வீட்டுக்குள்ள வந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்ற. என் புருஷன் இப்படிதாண்டி என்கிட்ட சொல்லுவாரு. உன் புருஷன் மட்டும் இல்லடி, உன்கிட்ட இருந்து பேசவே எல்லாரும் இதைத்தான் சொல்லுவாங்க.
நீ மூடு போ. கொஞ்சம் வாய கொடுத்தா போதுமே, அப்படியே அளப்பா.
என்ன களப்பறிக்க ஆள் வர சொன்னனே, சொல்லிட்டீங்களா? ஆள் வராங்களா என்ன? ஆ வராங்கப்பா. நம்ம ஊர்ல உள்ளவங்களதான் கூப்பிட்டேன். எத்தனை பேர் வராங்க? 3 பேர்ப்பா. 5 பேர் வந்தா ஒரே நாள்ல முடிச்சுட்டு போயிருவாங்க. 5 பேர் தானே வர சொன்னேன். இல்லப்பா, ஆளே கிடைக்கல இதுக்கே. அதுவும் இல்லாம தைப்பூசத்துக்கு எல்லாம் பால் கபடி அது இதுன்னு எடுத்துட்டு போயிட்டு வந்தாங்கல்ல, அதனால ஆளே இல்ல. ஓ சரி சரி. ஒரு 2 நாள் கழிச்சுனா கூட ஆள் வருவாங்க. அத்தனை நாள்னா இன்னும் வண்டி போயிருனே.
சரி, வரும்போது வரட்டும். நீங்க அந்த ரெண்டு வயலுக்கும் தண்ணியை பாய்ச்சி விட்டுருங்க.
கிழக்காலையா?
ஆமாண்ணே, கிழக்கால பாய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தெற்கால திறந்து விட்டு இது பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்கப்பா.
சரிண்ணே, இன்னும் சாப்பிடவே இல்லை, இந்த சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா, போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். சரி, நம்ம போய் தண்ணியை பாய்ச்சி விடுவோம். ஏண்டி ஆசைப்படணும், அதுக்குன்னு பேராசைப்படக்கூடாதுடி.
இப்ப யார் பேராசைப்பட்டது?
மீன் கொண்டு வரான், வித்து கொடுக்குற. அதுக்கப்புறம் நீ ஏன் இங்க ஆத்துல மீனை பிடிச்சி அதோட சேர்த்து கடல் மீனோட கலந்து விட்டு இன்னும் வருமானத்தை பார்க்கலான்னு இந்த வேலையை பார்க்குறியே. ஊர்ல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோ தண்டி, நம்ம சோழியை ஒரே தான் முடிச்சு போடுவாங்க.
ஆத்து மீன் 2-3 கலக்கும் போது கடல் மீன்ல என்ன தெரியவா போகுது? என்னையா கூறுது இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
கள்ளத்தனம் மல்லலாண்டி, இதுல எல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், வாசத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கடி.
அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. நம்ம ஊர்க்காரங்களுக்கு அம்புட்டு அறிவெல்லாம் கிடையாது. நீ கம்முனு வா, வந்து நில்லு.
ஏய்
இப்ப மீன் பிடிச்சி ஒரு 5 கிலோ தேர்ந்துச்சுன்னா 200 ரூபா தருவேன் வீட்டுக்கு போகும்போது. அப்படி இல்லையா அப்படியே கிளம்பு, அப்புறமேட்டு காசு கேட்டா 10 ரூபா கூட தர மாட்டேன்.
சரி சரி, உன் கூட வந்து குடிக்கிறேன் போதுமா? ஒரு 100 ரூபா சேர்த்து போட்டு 300 ரூபாயா கொடு.
முதல்ல தேரட்டும், அதுக்கப்புறம் 100 200 சேர்த்தே தரேன். வந்து நில்லு வா. ஆத்தாடி ஆத்தா, கட்டுன புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டி கிட்ட கணக்கா இருக்காங்கய்யா. வந்து துணியா பிடிக்க போறியா இல்ல அப்படியே போறியா?
வாரேன் வாரேன். கடல் மீனுன்னு சொல்லி ஆத்து மீனை வித்தோம்னா அப்புறமேட்டுக்கு மறுபடியும் எவனும் வாங்க மாட்டான்டி.
வாங்குறாங்களோ வாங்கலையோ, வீணாவா போகுது. முழுசா வித்தா மீன், அதையே காய வச்சு வித்தா கருவாடு. எவனும் நம்ம கிட்ட வந்து கேட்க முடியாது. நீ வாய மூடிக்கிட்டு முதல்ல இங்க நில்லு. பரவாயில்லக்கா, இந்த வருஷம்லாம் நல்ல அமோகமான விளைச்சல். ஆமாண்டி, நமக்கும் வயல் வெளி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்மளும் ஒரு நல்ல மகசூலை பார்த்துருக்கலாம். எங்க நம்ம தலையெழுத்து நமக்கு தான் எதுவுமே அமையலையே. கட்டின புருஷங்க ஒழுங்கா இருந்தா சம்பாரிச்சு கொடுக்குற காசை வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். ஆனா நமக்கு வாச்சவங்க எல்லாம் நம்ம கையில 10 காசு இருக்க தங்க விட மாட்டேங்கிறாங்களே. மொத்தத்தையில தேடி கண்டுபிடிச்சு எடுத்து போடுறாங்க. சரி விடு விடு, என்ன பண்றது? அவங்க அவங்களுக்கு தலையில எழுதி இருக்குண்டி, இது இது கிடைக்கணும், இது இது இருக்கணும்னு. நம்ம எல்லாம் நினைச்சோம்னா கிடைச்சிருமா என்ன? அத்தை இப்ப எப்படித்தான் இருக்கு? என்னம்மா பண்றது, அப்படியே தான் வலிக்குது, ஒன்றும் முடியலம்மா எனக்கு. ஹாஸ்பிட்டல் எதுவும் போயிட்டு வருவோமா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அவ தான் நீர் விட்டுருக்காளே, நல்லா ஆயிரும். ஆமா.
காதலெனும் தேர்வழுதி காத்திருக்கேன் நான் உந்தான். என் எண்ணம் என்ற ஓட்டில் நான் உன்னை எழுதிவிட்டேன். நானும் உன்னை நம்பவில்லை, உந்தன் கண்ணை நம்பவில்லை. உண்மை உண்மை உன்னோட புருஷன் நான் தான், என்னோட பொண்டாட்டி தான் நீதான் நீதான்.
எங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
அடி, இன்னைக்கு காதலர் தினமாமா, ஞாபகம் இருக்கா?
பெத்தவ அடிபட்டு கிடக்குறா. இப்பதான் காதலர் தினமாம்ல, காதலர் தினம்.
யாத்தா, உனக்கு என்ன ஆச்சு?
நேத்து ஒத்தால கடந்துக்கிட்டு காட்டுல பூ பறிச்சுக்கிட்டு இருந்தேல, அதான்டா இன்னைக்கு காலு வலியா வலி வலிக்குது, இடிச்சுக்கிட்டேன்டா போல.
நல்லா படுத்து தூங்கி எந்திரி, என்ன தைலத்தை வாங்கி தேய்க்க வேண்டியதானே?
நீவியும் பார்த்துட்டேன் அந்த சிம்ரனை கூப்பிட்டு, ஆனா ஒன்றும் சரிப்பட்டு வரல.
ஏமா சிம்ரன்லாம் ஒரு ஆளுன்னு போய் நீ அதுக்கிட்ட நீ உனியா இந்த பச்சை முத்த அவங்க பொண்டாட்டி ஏர் கூட என்னமோ மறந்து போச்சு, அவங்க கிட்ட கூட நீவி இருக்க வேண்டியதானே? அந்த கதை நல்லா நீவுமே.
ஆனா போல எனக்கே ஒன்றும் முடியல. ஐயோ
சரி சரி, வரும்போது மாத்திரை மருந்து எதுவும் வாங்கிட்டு வரேன், படுத்து தூங்கு. தங்கம், இன்னைக்கு காதலர் தினமாமா, படத்துக்கு 2 டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், போமா.
அத்தைக்கே உடம்பு முடியல, இப்ப படம் தான் ஒன்று குறைச்சல்.
படம் தான் குறைச்சலாவா? அடியே நீ வருவன்னு நம்பி 2 டிக்கெட்டை புக் பண்ணி வச்சிருக்கேன்டி.
அட போங்கங்க அங்கிட்டு. அத்தையே பாவம், அவங்களாலே நடக்க முடியல. அப்பதான் படமாம்ல படம். வீட்டில் டிவியை போட்டு பார்ப்போம், அதுதான் பெரிய படம்.
டிவியில போட்டு பாப்போமா? அடியே 2 டிக்கெட்டு புக் பண்ணிட்டேன்டி, 500 ரூபா போச்சுடி.
அத்தைக்கே இப்படி ஆயிப்போச்சு. இப்போ 500 ரூபா போனதான் மிச்சமா. நானே அத்தையை ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்து குளுக்கோஸ் எதுவும் போடலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற இப்பதான் படம் படம்னு இருக்கீங்க. எப்படியா இருந்தாலும் இப்போ உள்ள படத்தை இன்னும் ஒரு மாசமா இல்லை 2 வாரம் ஏதாவது விசேஷம் வரும்போது போட்டு விட்ருவான் டிவிலேயே. அப்புறம் எதுக்கு தனியாக காசு கொடுத்து போய் அதில் பார்த்துக்கிட்டு?
சரிதான், சைத்தான் சைக்கிள்ல வரும்போதே நினைச்சேன் ஏதோ ஒரு வில்லங்க நடக்கும்னு, சரியா நடந்துருச்சு. இத்தனை வருஷம் மனசுக்குள்ள இருந்த ஆசையெல்லாம் காதலர் தினத்துல தான் வெளியே சொல்ல முடியல. இன்னைக்கு இருக்கிற காதலர் தினத்திலயாவது என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் அருவியாட்ட கொட்டியெல்லாம் நினைச்சு வந்தேன். ஆனா கடைசியில கட்டையை போட்டு தடுத்து போட்டாலே.
ஏண்டாப்பா கால் ரொம்ப வலிக்குதுடா.
அதுக்கு என்ன பண்றது? உன் காலை எடுத்து என் காலுக்குள்ள வச்சு என் காலை எடுத்து உன் காலில் சொறிடுவா.
ஏன்டா கடிக்கிற?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு 2 பத்தி கடி கடி கொட்டையை போடுவேன். தேர்வு எழுதிக்கிட்டு நான் தான் பெயிலு ஆனே.
ஐயோ பாவமா அந்த பையன் போறான். நீ வேணா அவன் கூட போ, படத்துக்கு போயிட்டு வாங்க, நான் இருந்துக்கிறேன். இல்லத்த மாமா புரிஞ்சுப்பாரு, உங்களை இந்த மாதிரி நேரத்துல விட்டுட்டு போக முடியுமா? அட போங்கம்மா, சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கு எதுக்கு சிவபூஜையில கரடி மாதிரி நானு. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. வருஷத்துல ஒருக்க வருது, 1008 சந்தோஷம் இருக்கும். சின்ன பிள்ளைங்க, உங்க காலத்துல எல்லாம் நாங்க எல்லாத்தையும் அனுபவிச்சோம். எனக்காசரம் நீங்க எதையும் எல்லாம் இது பண்ணிக்க வேணாம், போயிட்டு வாங்க. இல்லத்த இந்த மாதிரி நேரத்துல உங்களை விட்டுட்டு நான் போகல. இதே வேற ஒரு பிள்ளையா இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு எனக்கு இப்படி ஆயிருந்தாலும் என் புருஷன் கூட நான் படத்துக்கு போறது தான் முக்கியம்னு என்னை அப்படியே ஒத்தையில விட்டுவிட்டு போயிடுவா. ஆனா நீ அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்காக இருக்கேன்ற, நீ எனக்கு மருமக இல்லை மக.
என்னடா இது, அங்க வீட்லயும் பிள்ளைய பார்க்கல, இங்க தோட்டத்துல ஏதோ இருப்பான்னு பார்த்தா பேசலனாலும் ஒரு எட்டா அவளை பார்த்தா ஒரு மாதிரி ஆறுதலா இருக்கும்னு நினைச்சிட்டு இங்கிட்டு வந்தா இங்கிட்ட ஆளையே காணாமே.
ஏய் நடடி எட்டு வச்சு காலுக்குள்ளே நின்னுகிட்டு இருக்கிறவ.
இல்லடி, புள்ளைய இங்கிட்டாவது பார்ப்போம் அப்படின்னு நினைச்சேன். பேசலினாலும் அவன் முகத்தை பார்த்தா ஒரு மாதிரி ஆறுதலா இருக்கும். இங்கிட்ட இங்கிட்ட இல்ல, எங்கிட்டடி போயிருப்பா?
நேத்து நானும் தாண்டி சாப்பிட்ட பாத்திரத்தை மேல திண்டுல போட்டு மூடி வச்சிருந்தா அதை எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு நானுமே பார்க்கலையேடி, இங்கிட்டும் இல்ல அங்கிட்டும் இல்லைன்னா எங்கிட்டு போயிருப்பா?
ஒருவேளை அந்த சரவணன் பையன் கூட வெளியே எதுவும் போயிருப்பாளோ?
இல்லையே, அவங்க வீட்டுல 2 வண்டியுமே உள்ளதானே நிறுத்தி வச்சிருந்தாங்க. நான் வரும்போது பார்த்துட்டு தானே வந்தேன்.
அப்படின்னு எங்கிட்டடி போயிருப்பா?
எங்கிட்டாவது வேலை விஷயமா போயிருப்பா. வா நம்ம போய் வேலையை பார்ப்போம். அங்க இல்லைன்னா அந்த அண்ணன் வேற கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த போலாம். எங்கதான் போயிருப்பான்னு தெரியலையே.
வாங்கடி அம்மா, ஆடி எசைஞ்சு வர்ற நேரமா இது?
அங்கிருந்து நடந்து வர வேண்டாமா?
வீட்டுல இருந்து இங்கிட்டு வரத்துக்கு உனக்கு இம்புட்டு நேரம். சரி சரி, எல்லாம் களை பறிக்க சொன்னாங்க, ஒவ்வொரு இதா பார்த்து என்னன்னு பாருங்க போங்க.
ஐயோ, களை பறிக்கணுமா? வேற எந்த வேலையும் இல்லையானே.
உட்காந்து சாப்பிட்ற வேலை எதுவும் இருக்குமா? அது வேணா செய்றீங்களா?
அதுவும் முடியாதேனே. இப்பதான் வீட்டுல இருந்து வரும்போது சாப்பிட்டுட்டு வந்தோம். ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும், பொறுமையா உட்காந்து சாப்பிட்டுட்டே போறேன். அதுவும் இல்ல, தூங்கி எந்திரிச்சே போறேன்.
இந்த காமெடி தானே ஆகாதுன்றது. போங்கம்மா, போய் வேலையை பாருங்கம்மா. அந்த தம்பி சாப்பிட போயிருக்கு, வரும்போது எதுவும் செய்யாம இருந்தாங்கன்னா எதுவும் நினைச்சுக்க போறாரு.
ஆ சரிங்கண்ணே.
ஐயோ தூக்கம் கண்ணை கட்டுது. அடியே தூக்கம் வருதுடி. எம்பிட்டு நேரடியே இப்படியே நிக்கிறது. வந்ததுல இருந்து ரெண்டே ரெண்டு மீன் தான் சிக்கி இருக்கு.
வேலை செய்யும் போது உனக்கு தூக்கம் வரும், எல்லாம் வரும். பாத்ரூம் போறேன்னு, அப்புறம் பசிக்குதுன்னு, அப்புறம் தாகமா இருக்கு தண்ணி குடிக்கிறேன்னு, இப்போ உனக்கு இதுவும் வேறயா? கம்முனு நில்லு சொல்லிவிட்டேன். 200 ரூபா வேணும் 300 ரூபா வேணும்னு கேட்க தெரியுது, நின்னு வேலை செய்ய தெரியல.
ஆ சரியாத்தா, நீ கத்தாத.
அப்பா வந்ததுல இருந்து இந்த ஆளு தூக்கம் வருது, அது வருது, இது வருதுன்னு இப்ப எனக்கும் தூக்கம் வருது. அப்பா எப்படி நேரம் நிக்கிறது? யோ யோ, அங்க பாத்தியா, ஏதோ கவர் வருது.
ஆமா என்னன்னு தெரியலையே, வெயிட்டா இருக்கு. டி நல்லா வெயிட்டா இருக்குடி.
யாராவது பணம் கட்டு எதுவும் போட்டிருப்பாங்களோ?
பணங்கட்டும் போடல, பணங்கட்டும் போடல, ஏதோ நோட்டு மாதிரி இருக்கு.
நோட்டா? நான் கூட என்னென்னமோ நினைச்சேன். அதாங்கிட்டு தூக்கி வீசு.
அடியே லூசு கும்பிட்ட, நமக்கு தான் இந்த நோட்டு தேவையில்லை. ஆனா நம்ம பிள்ளைக்கு நோட்டு தேவையில்ல. படிக்கிற புள்ள கடையில காசு கொடுத்து வாங்கினாலும் எப்படி 20 ரூபா 30 ரூபா சொல்லுவானுங்க. நோட்டு நல்லா தான் இருக்கு.
தண்ணியில இது நினைச்சிருக்க போறியா?
இல்ல இல்ல, நல்லா 5-6 மழக்காயம் போட்டு நல்லா கட்டியிருக்காங்க, ஒன்னும் ஆகல, நல்லாவே இருக்கு.
சரி, எங்க எடுத்து காட்டு பாப்போம்.
ஆ இந்தா இந்தா பாருடி, நல்லா இருக்கு.
ஆமா நல்லா தான் இருக்கு. உள்ள எது எழுதி இருக்கான்னு பாரு.
ஆமாடி எழுதிதான் இருக்கு. ஏதோ 4-5 பேப்பர் தான் எழுதியிருக்கு, மத்ததெல்லாம் நல்லா தான் இருக்கு.
அப்ப விடு, இதுல 4-5 பேப்பர் எழுதி இருக்குல்ல, அதை மட்டும் கிழிச்சு விட்டு பிள்ளைகிட்ட கொடுத்து அது பாட்டுக்கு வச்சுக்கோ.
அடியே இருடி, இதுல என்னமோ எழுதி இருக்கு.
யோ, நீ ஏன் 5ஆம் கிளாஸ் ஃபெயிலு? உனக்கெல்லாம் படிக்கவா தெரிய போகுது? ஏன் நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு? பேப்பர் கிழிச்சு விட்டு நம்ம பிள்ளைக்கு கொடுப்பையா, அது எழுதிக்கிட்டு தெரியும்.
அடியே அறிவு கெட்டவளே, நீ ஒரு படிக்காத முட்டாள்னு அப்பப்ப நிரூபிச்சிரு. இதுல ஏதோ கடைசி ஆசைன்னு எழுதி இருக்குடி.
கடைசி ஆசையா? அது என்ன வெங்காய ஆசை?
அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு வித்தியா ஏழு இத்துவது எழுத்துவது.
கூமிட்ட, அது எழுத்துவது இல்ல, எழுதுவது.
சரி சரி வாய மூடு, படிக்கிறேல்ல.
யோ அதெல்லாம் இருக்கட்டும், யார் அந்த வித்தியா?
அதாண்டி எனக்கும் தெரியல, அது யாரு நம்ம ஊர்ல வித்தியா?
சரி சரி, மேற்கொண்டு படி.
என் மேல நீங்க உயிரே உயிரே வாயிச்சிருந்தீங்க வச்சிருந்தீங்க. ஆனா ஆனா
ஆமா, நீ ஆனா ஊனா ஈனான்னு படிக்கிறதுக்குள்ள கிழிஞ்சிரும் கிருஷ்ணகிரி. நீ அதை எடுத்துட்டு வா, நம்ம யார்கிட்டயோ கொடுத்து படிக்க சொல்லுவோம்.
ஏய் இருடி, யாரோ செத்து போறதுக்கு முன்னாடி எழுதுன மாதிரி இருக்கு.
என்னது செத்து போறதுக்கு முன்னாடி எழுதுனதா? யோ, தேவையில்லாத பிரச்சனைகளை மூக்க நுழைக்க வேணாம் ஐயா. வாயா, அந்த நோட்டை வேணா ஒரு வெங்காயம் வேணா தூக்கி வீசிட்டு ஓடிடுவோம்.
ஏய் தூக்கி எல்லாம் வீச வேணாம், வா இங்க யார்கிட்டயாவது கொடுத்து படிக்க சொல்லுவோம். முடிய முடிய.
அவளை தானாயன கெடுன்றது இதுதானா?